உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய கடற்படைகள் அவங்க கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப போட்டன்ட்டான ஆயுதமாக பார்க்கறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நீர்மூழ்கி கப்பல் தான். அதுலேயும் குறிப்பாக நியூக்ளியர் அட்டாக் சம்மரின், அணுசக்தியால் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள். உலகத்தை அழிக்கக்கூடிய வல்லமை படைத்த நியூக்ளியர் வெப்பன்ஸை தாங்கிட்டு போகிற இந்த அணுசக்தியால் பவர் பண்ணப்பட்ட நியூக்ளியர் சம்மரின்ஸ் வந்து ஒரு நாட்டோட பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்பே ஒட்டுமொத்தமாக மாற்றும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ரஷ்யா யுக்ரைனுக்கு எதிராக இத்தனை வருடங்களாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். ஆனால் ரஷ்யாவுக்கு எதிராக நேரடியாக நேட்டோவோ இல்லை அமெரிக்காவோ இராணுவத்தையோ இல்லை அவங்களோட வெப்பன்ஸையோ திருப்பினது கிடையாது. மறைமுகமாக தான் ரஷ்யா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இன்னமும் நேரில் சண்டை போடல அப்படின்னா நியூக்ளியர் சம்மரின்ஸ் இதால் மட்டும்தான். அந்த அளவுக்கு ஒரு போட்டன்ட்டான இந்த ஆயுதத்தை நம்மளால் மிக சுலபமாக கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை அமைஞ்சிச்சு அப்படின்னா டோட்டலாக தலைகீழாக மாறும் வேர்ல்டோட பவர் லேண்ட்ஸ்கேப்பு. அப்படிப்பட்ட ஒரு பிளாட்ஃபார்மை தான் டிஆர்டிஓ இன்னைக்கு தேதிக்கு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் டிஆர்டிஓவோட சீஃப் அவர்கள் இந்தியாவில் ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் குவாண்டம் லெவலில் சம்மரின் டிடெக்ஷன் சென்சாரில் ஒன்று நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த டிடெக்ஷன் சென்சார் மட்டும் ஒழுங்காக கண்டுபிடிச்சி முடிச்சிட்டோம் அப்படின்னா இதன் மூலமாக சீனாவோட எத்தகைய நியூக்ளியர் அட்டாக் சம்மரினையோ இல்லை நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரினையோ கடலுக்கடியில் 100 மீட்டர் 200 மீட்டர் ஆழத்தில் இருந்தாலும் எங்களால் டிடெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இன்னைக்கான காணொலியில் இந்த டெக்னாலஜியை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, TP Defence. முதல் விஷயம், ஒரு நீர்மூழ்கி கப்பலை தண்ணிக்கடியில் இருக்கிறப்ப கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய யுக்திகள் பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதில் மிக முக்கியமான யுக்தி என்ன, வேர்ல்டு ஃபுல்லாக ரொம்ப பாப்புலரான மற்றும் ரொம்ப ஃபேமஸான ஒரு டிடெக்ஷன் மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்ட். இந்த ஏர்கிராஃப்ட் வரதுக்கு முன்னாடி ஒரு நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிக்கிறதுக்கு சம்மரின் ஹண்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையின் மூலமாக போர்க்கப்பல்கள் மூலமாக தான் தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு டீசல் எலக்ட்ரிக் சம்மரின், அந்த காலத்துலலாம் டீசல் எலக்ட்ரிக் சம்மரின் தான் இருந்துச்சு அல்லவா? அந்த டீசல் எலக்ட்ரிக் சம்மரினில் ஒரு கட்டத்துக்கு மேலே பேட்டரி பவர் தீந்துரும். தீர்ந்ததுக்கப்புறமா ஜென்ரேட்டர் மூலமாக அந்த பேட்டரியை ரீசார்ஜ் பண்ணணும். அதற்கு தண்ணிக்கு மேலே அந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து தான் ஆகணும். அப்படி தண்ணிக்கு மேலே வர்றப்ப அந்த நீர்மூழ்கி கப்பலை விஷுவலாக டிடெக்ட் பண்ணுறதுக்காண்டி போர்க்கப்பல்களை பயன்படுத்தி ஒரு பெரிய நிலப்பரப்புன்னு சொல்ல முடியாது, கடல் பரப்பில் சுத்த விட்டுருப்பாங்க எதிரிகள். இதுதான் அந்த காலத்தில் சம்மரின் ஹண்டிங். இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. விஷுவலாக நீங்கள் பார்க்கணும். ஒரு நீர்மூழ்கி கப்பல் வந்து தண்ணியில் மிதந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தா மட்டும்தான் அதை நீங்கள் டிடெக்ட் பண்ணி அழிக்க முடியும். அது ஒன்ஸ் தண்ணிக்கடியில் போயிருச்சு அப்படின்னா சோனார் மூலமாக மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் அந்த சோனாரோட டிடெக்ஷனுமே வந்து அந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டான முறை கிடையாது. நேரிலே நீங்கள் பார்த்துடலாம். அதுக்கு இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்கன்னா ஏர்கிராஃப்டை கொண்டு வந்தாங்க. ஏன்னா ஒரு கப்பல் வந்து ரொம்ப மெதுவாக நகரும், ப்ளஸ் வந்து நீங்கள் கீழே இருந்து பார்க்குறப்ப உங்களால் ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் பார்க்க முடியும். ஆனால் இதே இது ஒரு போர் விமானத்தின் மூலமாக நம்ம நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிக்கணும் அப்படின்றப்ப அந்த போர் விமானத்தை லோ ஆல்டிடியூட்ல பறக்க விட்டோம் அப்படின்னா ஒரு கப்பல் மூலமாக பார்க்குறத விட அதிகப்படியான ஏரியாவை குறுகிய டைமில் நம்மளால் கவர் பண்ண முடியும். இதற்கப்புறமா தான் மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்ட் அப்படின்ற கான்செப்டே வருது. அதுபடி சோவியத் யூனியன் இருக்காங்க, அவங்களாம் அவங்களோட பாம்பர் ஏர்கிராஃப்டை இந்த மாதிரி சம்மரின் ஹண்டிங்க்கு பயன்படுத்தினாங்க. அமெரிக்கன்ஸ் இதுக்குன்னே தனியாக போயிங் ஏர்கிராஃப்ட்ஸை பயன்படுத்தினாங்க. ஏன் இந்தியாவில் இந்திய கடற்படை கூட இந்த டூப்புலோவில் இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்ட் இருக்குது. அந்த பாம்பர் ஏர்கிராஃப்டோட ஒரு மாடிஃபைடு வேர்ஷனை நீர்மூழ்கி கப்பலை வேட்டையாடுறதுக்காண்டி பயன்படுத்தியிருக்கோம். இப்போ கூட ஒரு கடற்படை மியூசியமில் அந்த பாம்பர் ஏர்கிராஃப்ட் அந்த bomber aircraft converted surveillance aircraft வந்து ஷோக்கு வச்சுருக்காங்க. இன்னமும் வந்து இந்தியாவில் இருக்குது. நம்ம ஆக்சுவலாக வந்து அதை பாம்பராக கூட பயன்படுத்தலாம், பட் அது மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்டாக நேவி பயன்படுத்தியிருக்காங்க. இப்போது இந்த சம்மரைனை கண்டுபிடிக்கிறதுக்கு விமானத்தின் மூலமாக விஷுவலாக மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த காலம் போய் அதுக்கப்புறமா சோனாரை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. சோனார் அப்படின்றது கப்பலுக்கு அடியில் இருக்கிற ஒன்று, கரெக்டுங்களா? கப்பலில் வந்து அதோட ரோட்டர் பிளேட்ஸ் எப்படி தண்ணிக்கடியில் இருக்குது அந்த மாதிரி தண்ணிக்கு அடியில் ஷிப்போட பவுலை வந்து சோனாரை மவுண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த சோனாரின் மூலமாக கீழே அடியில் ஏதாவது நீர்மூழ்கி கப்பல் இருந்துச்சு அப்படின்னா அதை டிடெக்ட் பண்ணுவாங்க. இப்போ அதே சோனார் கான்செப்டை மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்டில் கொண்டு வந்தாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்ட் வந்து ஒரு நீர்மூழ்கி கப்பல் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாவது இன்டெல் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்த அந்த ஏரியாவை சூஸ் பண்ணிக்கும். சூஸ் பண்ணிவிட்டு அது வந்து எத்தனை கிலோமீட்டர் வேணா இருக்கலாம், 100 சதுர கிலோமீட்டர் இல்லை 200 சதுர கிலோமீட்டராக கூட இருக்கலாம். அந்த ஏரியாவில் என்ன பண்ணும் அப்படின்னா மல்டிபிள் பாயிண்ட்ஸில் போய் சோனார் பூயிஸை கீழே போடும். அதாவது பவுல இருக்கிற ஷிப்போட பவுல இருக்கிற சோனார் மாதிரியே சோனார் கருவி ஒன்று, சின்ன சின்ன கருவிகள் வச்சுருப்பாங்க. அது சுமாராக இந்த சைஸுக்கு இருக்கும். அந்த சோனார் கருவிகளை விமானத்திலிருந்து தண்ணிக்கடியில் போடுவாங்க, கடலில் போடுவாங்க. கடலில் விழுந்ததுக்கு அப்புறமா அந்த சோனார் வந்து என்ன பண்ணும்னா அடியில் என்ன இருக்குது அப்படின்றத அதை மேப் பண்ணி அதோட ரீடிங்ஸை வந்து நேராக விமானத்துக்கு அனுப்பும். ஓகேங்களா? ஸோ ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை சுற்றி இந்த சோனார் பூயிஸை போடுவாங்க. போட்டு அந்த ஒவ்வொரு சோனார் பூயிஸ்லேருந்து வரக்கூடிய ரீடிங்கை வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பேசிக்காக அது வந்து ஒலி அலைகள், அந்த ஒலி அலைகளை வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நோட் பண்ணுறப்ப ஒரு நீர்மூழ்கி கப்பல் போகுது அப்படின்னா அதோட ஸ்பெசிஃபிக் சவுண்ட் ஒன்று இருக்கும். அந்த சவுண்ட் ஒன்று இருக்கும். எப்படி கடல் திமிங்கலத்துக்கு ஒரு சவுண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் கப்பல் கடந்து போச்சு அப்படின்னா அதோட சவுண்டு தனியாக இருக்கும். நீர்மூழ்கி கப்பல்ன்றப்ப அதுக்குன்னு ஒரு தனியாக சவுண்டு இருக்கும். அந்த சவுண்டை வந்து ஹெட்செட்டை போட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கரெக்டாக அந்த சவுண்டு வருது அப்படின்னா எந்த பூயிலேருந்து அந்த சவுண்டு வருதுன்றதை பார்ப்பாங்க. அந்த ஏரியாவை சூஸ் பண்ணி அந்த ஏரியாவில் ஷார்ட்லிஸ்ட் பண்ணிடுவாங்க. ஓகே, இந்த இடத்துல தான் கரெக்டாக அந்த நீர்மூழ்கி கப்பல் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ உடனடியாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று அனுப்புவாங்க. ஹெலிகாப்டர் என்ன பண்ணும் அப்படின்னா அது சோனாரை வந்து வயர் மூலமாக கனெக்ட் பண்ணி தண்ணியில் இறக்கும். இதுக்கு தான் அந்த MH சீஹாக் ஹெலிகாப்டர்ஸ் வருது. ஸோ சீஹாக் ஹெலிகாப்டர்ஸ் அனுப்பி தண்ணிக்கடியில் பார்ப்பாங்க. அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ரீடிங்ஸை வச்சு எக்ஸாக்டாக பின் பாயிண்ட்டாக அடிப்பாங்க, இங்கே தாண்டா நீர்மூழ்கி கப்பல் இருக்குது அப்படின்னு சொல்லி. இதுதான் இப்போதைக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற மெத்தடு, மோஸ்ட் எஃபிஷியன்ட்டான மெத்தடும் தான் இது. ஆனால் இதில் வந்து நம்ம சோனார் பூயிஸை போடுறோம் இல்லையா, கடலுக்கடியில் சோனார் பூயிஸை போடுறோம், அதுலேருந்து கிடைக்கிற ரீடிங்கை பார்க்குறோம், அதுக்கப்புறமா ஒரு ஹெலிகாப்டர் அனுப்புகிறோம். இப்படி ஏகப்பட்ட முறை இருக்குது. அதாவது ஒரு 100 சதுர கிலோமீட்டர் ஏரியாவை சூஸ் பண்ணிக்குவோம், அதை அப்படியே சுருக்கிக்கிட்டே வருவோம், சுருக்கிக்கிட்டே வந்து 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 கடைசியில் நீர்மூழ்கி கப்பல் எங்கே இருக்குன்றதை கண்டுபிடிப்போம். இப்போது இந்த மெத்தடெல்லாம் மீறியும் அந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து தப்பிச்சு போயிடும் நிறைய தடவை. ஒரு நியூக்ளியர் அட்டாக் சம்மரினா இருந்துச்சு அப்படின்னா அது மேலே வரப்போகிறதே கிடையாது, அது பாடு தண்ணி கடியில் சத்தமே இல்லாமல் கூட போயிடும். ஸோ இப்படிப்பட்ட சினாரியோஸை தவிர்க்கிறதுக்கு தான் ஒட்டுமொத்தமாக என்ன கொண்டு வராங்க, மேக்னெட்டிக் அனாமலி டிடெக்டர் அப்படின்ற மேடுன்ற ஒரு டிவைஸை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மேடுன்றதை யூஎஸ் நேவி தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அதை பிஐ டைப் பொசைடான் விமானங்களில் பொருத்தியும் காட்டியிருக்காங்க. பட் யூஎஸ் நேவி இதை பயன்படுத்துறது கிடையாது. ஏன்னு எனக்கு தெரியல. சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்துருந்தேன். அந்த இன்டர்வியூவில் தெளிவாக யூஎஸ் நேவி எப்படி பொசைடான்ஸை பயன்படுத்துகிறாங்கன்றத காணொலியின் மூலமாக தெரிவிச்சிருந்தாங்க. அதில் இந்த மேட் சிஸ்டம்ஸை வந்து யூஎஸ் நேவி இப்போதைக்கு பயன்படுத்துறது கிடையாது. அது Research அண்ட் டெவலப்மெண்ட்டில் மட்டும்தான் இருக்குது. இந்திய கடற்படை மட்டும்தான் இந்த மேட் டிவைஸை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் இந்திய கடற்படை பயன்படுத்துகிறாங்க, யூஎஸ் பயன்படுத்தலை அப்படின்னா, யூஎஸ் வந்து நிறைய ஆசெட்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏகப்பட்ட மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்ட் இருக்குது அவங்கக்கிட்ட. அவங்க கன்வென்ஷனல் முறை எப்படி இந்த மாதிரி ஒரு பெரிய சதுரத்தை போட்டு அந்த சதுரத்தை சின்னதாக்கிக்கிட்டே வந்து நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிக்கிறாங்களோ அந்த மாதிரி அந்த மெத்தடை யூஸ் பண்ணியே ரிலையபிளாக அவங்களால நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் மேட் சிஸ்டமை பயன்படுத்த ஒரு கண்ட்ரி கிட்ட லிமிட்டடான ரீசோர்ஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த லிமிட்டடான ரீசோர்ஸில் அதிகப்படியான ஏரியாவை கவர் பண்ணி அதுலேருந்து நம்ம நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்றப்ப அந்த மேட் முறையை பயன்படுத்தக்கூடிய கண்ட்ரியோட ஐடியாலஜின்றது வேற, அவங்களோட அப்ளிகேஷன்றது வேற, யூஎஸ் நேவியோட அப்ளிகேஷன் வேறு, அவங்க ட்ரைனிங் பண்ண மெத்தடுன்றது வேறு. ஸோ அவங்களுக்கு வந்து மேட் செட் ஆகலை. இப்போதைக்கு எங்களுக்கு இந்த சிஸ்டம் வந்து அந்த அளவுக்கு நல்லா வேலை செய்கிற மாதிரி தெரியல, அதெல்லாம் நாங்கள் பயன்படுத்தலைன்னு சொல்லி யூஎஸ் நேவி சொல்கிறாங்க. பட் இந்திய கடற்படை வந்து மேடை பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த மேட் வந்து மேக்னெட்டிக் அனாமலி டிடெக்டர் அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே பூமியோட காந்த விசையில் இருக்கிற சின்ன சின்ன மாறுதல்களை டிடெக்ட் பண்ணும். பூமிக்குன்னு ஒரு காந்த விசை இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒரு பெரிய உலோகத்தை நம்ம கொண்டு வந்து அந்த இடத்த ஒரு இடத்துல வச்சோம் அப்படின்னா அந்த காந்த விசையை சின்ன லெவலில் அது என்ன பண்ணும், டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அந்த டிஸ்டர்பன்ஸை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த மேக்னெட்டிக் அனாமலி டிடெக்டர் இருக்குது. நீர்மூழ்கி கப்பல் ஆப்வியஸ்லி அது ஒரு ஸ்டீல், கிட்டத்தட்ட 6000 டன்லேருந்து 10,000 டன் அளவுக்கு ஒரு ஸ்டீல். அந்த ஸ்டீல் தண்ணிக்கடியில் போகிறப்ப பூமியோட மேக்னெட்டிக் ஃபீல்டை வந்து ஸ்லைட்டாக டிஸ்டர்ப் பண்ணும். அந்த ஸ்லைட் டிஸ்டர்பன்ஸை வந்து நம்மளால் டிடெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா நீர்மூழ்கி கப்பலோட லொக்கேஷனை எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்க முடியும். எந்த ஒரு சோனார் பூயிஸை நம்ம கீழே போகணும்னு அவசியம் இல்லை. ஹெட்செட்டை வச்சுட்டு நம்ம ஆட்களை உட்கார வச்சு சரியாக அந்த சவுண்டை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்ற அவசியமும் நமக்கு கிடையாது. இப்போ இந்த இடத்துல நான் சொல்கிறது வந்து உண்மைங்க. லிட்ரலாக ஹெட்செட்டை காதில் மாட்டிட்டு அந்த சோனார் பூயியில் ரெக்கார்ட் ஆகக்கூடிய சவுண்டை உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. 8 மணி நேரம் 10 மணி நேரம்னு சொல்லி ஷிஃப்ட்டு மாதிரி ஷிஃப்ட்டாக வந்து ஆட்கள் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஹியூமன் எரர் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? ஒருத்தர் கேட்டும் அதை வந்து சரியாக புரிஞ்சிக்க முடியாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது? ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது இல்லையா? இதெல்லாத்தையும் சால்வ் பண்ணுற மாதிரி தான் இந்த மேக்னெட்டிக் அனாமலி டிடெக்டர் வருது. ஏன்னா எந்த ஒரு ஹியூமனும் வந்து உட்காந்து இதை அப்சர்வ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இது ஃபுல்லி ஆட்டோமேட்டடு சிஸ்டம் வந்து ஒரு அனாமலி இருக்குது அப்படின்னு சொல்லி டிடெக்ட் பண்ணுச்சு அப்படின்னா அந்த ஏரியாவில் மட்டும் நம்ம ஸ்பெசிஃபைடாக சோனார் பூயை இறக்கணும்னா போதும், அங்கே சம்மரின் இருக்கா இல்லையான்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த 100 சதுர கிலோமீட்டர்லேருந்து நம்ம அதை சுருக்கி சுருக்கி சின்ன சின்னதாக கொண்டு வரணும் அப்படின்ற அந்த வேலையே கிடையாது. நிறைய ஆசட்ஸை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. அதே மாதிரி ஒரு பெட்ரோல் ஏர்கிராஃப்டால் மட்டும்தான் நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்டும் கிடையாது. இந்த மேக்னெட்டிக் அனாமலி டிடெக்டர் வந்து சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை நோட் பண்ணுச்சு அப்படின்னா இதை நம்ம ஒரு யூஏவியில் கூட பொருத்த முடியும், அதாவது ட்ரோனில் கூட பொருத்த முடியும். ட்ரோனில் கட்டி அவன் வாட்டுக்கு இதை எங்கே வேணால் பறக்க விட்டுக்கிட்டு இருக்கலாம். பெரிய ஏரியாவை கம்மியான ஆசட் யூட்டிலைசேஷனை வச்சு நம்மளால் கவர் பண்ண முடியும். அதுதான் இதோட டோட்டல் கான்செப்ட். ஸோ இந்த கான்செப்டின் படி ஏற்கனவே ஒரு சிஸ்டம் இருக்குன்னு சொல்லி நான் சொல்கிறேன். அப்போ மேடு இருக்குது, மேடையே நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மேடு வந்து இன்னும் ரிலையபிளாக மாறலை. அந்த அளவுக்கு சிறிய மேக்னெட்டிக் அனாமலிட்டியை டிடெக்ட் பண்ணுற லெவலுக்கு மேடு வந்து இப்போதைக்கு உருவாக்கப்படவில்லை. அது ஒரு சப்ளிமெண்ட்ரி சிஸ்டமாக தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க இந்திய கடற்படையே. அதை மட்டுமே வச்சு நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிக்கலைங்க. சோனார் பூயிஸ் இப்படி எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, யூஸ் பண்ணிவிட்டு இதையும் ஒரு மெத்தடாக வச்சுருக்கோம், இதையும் ஒரு ஸ்டெப்பாக தான் வச்சுருக்கோம். மித்த சிஸ்டம்ஸே இது காம்ப்ளிமெண்ட் பண்ணுது, அவ்வளோதான். ஸ்டாண்ட் அலோனாக இந்த ஒரு சிஸ்டமை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம ஒரு நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிக்க முடியுன்ற கான்செப்ட் வந்து இப்போ வரைக்கும் உலகத்தில் கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு நீர்மூழ்கி கப்பல் ரொம்ப ஆழத்தில் இருக்கிறப்ப அதனால் ஏற்படக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு டிஸ்ட்ரப்ஷனை வந்து நோட் பண்ணுற அளவுக்கு இந்த சென்சார்ஸுக்கு பவர் இல்லை, ரொம்ப சின்ன லெவலில் இருக்கும். அதை தான் சொல்கிறாங்க, இப்போ உள்ள புது சென்சாரில் எங்களால் அதை பண்ண முடியும், குவாண்டம் லெவலில் இருக்கிற சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை கூட எங்களால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு டிஆர்டிஓ சொல்லியிருக்காரு. ஸோ டிஆர்டிஓ சீஃபின் கூற்றுப்படி நீர்மூழ்கி கப்பல் எந்த சைஸில் வேணாலும் இருக்கலாம். 8000 டன்னில் இருக்கலாம், 6000 டன்னில் இருக்கலாம், 2000 டன்னில் இருக்கலாம், 100 மீட்டர்லேருந்து 200 மீட்டர் ஆழத்தில் கூட இருக்கலாம். ஆனால் அது ஏற்படுத்தக்கூடிய சிறிய லெவலில் இருக்கிற அந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட் டிஸ்ட்ரப்ஷனை எங்களோட மேக்னெட்டிக் அனாமலி டிடெக்டர் வந்து டிடெக்ட் பண்ணி அந்த நீர்மூழ்கி கப்பலோட லொக்கேஷனை பின் பாயிண்டாக அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அந்த சிஸ்டமை தான் நம்ம இப்போ உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அண்ட் டிஆர்டிஓ சீஃப் அவர்களோட ஸ்பீச்லேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த சிஸ்டம் இன்னும் குறுகிய நாட்களில் இண்டெக்ஸ் செய்யப்படும் அப்படின்றது தெரியுது. ரொம்ப நம்பிக்கையாக பேசியிருக்காரு. அண்ட் இந்த சிஸ்டமை வந்து நம்ம மட்டுமே உருவாக்கணும் முயற்சி பண்ணிக்கிட்டு இல்லை, யூரோப்பியன் நேஷன்ஸ் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சைனீஸ் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அமெரிக்கன்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரோட்டோடைப்பை வந்து பயன்பாட்டில் வச்சுருக்காங்க. ஸோ இப்படி எல்லா கண்ட்ரியும் இந்த ரேஸில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப இந்தியாவும் அந்த ரேஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. மேபி இந்தியா அந்த ரேஸில் ஜெயிக்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி உறுதியாக டிஆர்டிஓ சீஃப் சொல்லியிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. அண்ட் அதை தான் இந்த காணொலியில் உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.